ஏலே ராம், இந்த தட்டில் சாப்பிட்லாம்ல. டைகர் இங்கே வா, டைகர் வா, இங்கே வா. ரெண்டு தட்டு வச்சிருக்கிறேன்ல, வா ராமு. அவங்க என்னதான் சொன்னாலும் சரி, இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சொன்னாங்க, தனித்தனியாக சாப்பாடு வைங்க, அப்போ தான் எந்த டாக் வந்து சாப்பாடு நல்லா எடுக்கு, எது சாப்பாடு எடுக்கலை அப்படிங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நான் தயிர் தனித்தனியாக வந்து தயிர் சோறு, எப்போதுமே தயிர் சோறு தான் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் தனித்தனியாக வச்சேன். இருந்தாலுமே அவங்க தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு விரும்பலை. நான் வந்துட்டாங்க, இப்போ தான் வராங்க. ஈ பாருங்க, அது டைகர் வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறான். டைகர் தனியாகவே சாப்பிட மாட்டேன்ட்டான். ராமு தான் தனியாக சாப்பிட்றான் பாருங்க. யோசிக்கிறாங்க தனித்தனியாக வச்சதுனால. அது வந்ததுலேருந்தே வந்து ஒன்றாவே வச்சு பழகிட்டோமா. டைகர் இதை சாப்பிடுமா, வா இந்த சாப்பிடு. ம் பாருங்க போட்டியை பாருங்க. ராமு இருக்கானே சரியான சேட்டைக்காரன் பார்த்தீங்களா, இப்படி தான் பண்ணுறான். அவனை சாப்பிடவே விட மாட்டேக்கான். இவன் தான் அவன் இல்லாமல் சாப்பிட மாட்டேங்கிறான். ராமு அந்த தட்டில் சாப்பிடுமா, நீ அதில் சாப்பிடு, அதில் சாப்பிடு பாரு, நீ இதை சாப்பிடு. இந்தா. பாருங்க என்ன சே பார்த்தீங்களா, இப்படி தான் பண்ணுறான் அவன். இப்போ பாருங்க மாற்றி வைப்போம். இந்தால டைகர், நீ இதை சாப்பிடல. இப்போ என்ன செய்வார் ராமு?